Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய கலப்பைகள் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கலப்பைகள் எல்லாமே மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடியது தாங்க. 5 கொத்தில் ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க மற்றும் 5 அடி பார் கலப்பை மற்றும் ஒத்த பார் மற்றும் பெரிய பாறை போடுற கலப்பையும் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விலை வந்து 5 கொத்தில் ஸ்ப்ரிங் டைப் கலப்பையுடைய விலை 22,000 ரூபாய் கேட்குறாங்க. மற்றும் ஒத்த பார் மற்றும் போடுற கலப்பையுடைய விலை 18,000 ரூபாய் கேட்குறாங்க. 5 அடி பார் கலப்பை 3 பார் போடுற கலப்பையுடைய விலை 19,000 ரூபாய் கேட்குறாங்க. கலப்பைகளோட விலை அந்தந்த ஃபோட்டோ மேலே அந்த கலப்பையோட விலை வந்து டிஸ்பிளே பண்ணிடுறாங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஃபுல் வீடியோ டீட்டெயிலாக பார்த்துட்டு ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்காங்க. இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.